பொன்னாலை கிராமத்தில் வசிக்கிறேன். நமது கிராம சேவகர்கள் கனகாலமாக சமூக சேவையில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். ஆனால் மிகவும் அவரை மாதிரி ஒரு கிராம சேவகர் எங்களுக்கு கிடைத்ததுக்கு மிகவும் நாங்கள் நன்றி சொல்ல வேணும். அவர் இந்த மழை, புயல், காற்று எல்லா இதற்கும் நேரடியாக சென்று எந்த நேரம் 24 மணித்தியாலம் அவர்கிட்ட போன் வேலை செய்யும். நாங்கள் எடுத்தால் அவர் ஓமன்று சொல்லி என்ன சொல்லுங்க அம்மான்னு சொல்லி கதைப்பார், வாரன் அம்மாண்டு வேற மாதிரி பல பல வீடுகள் போன் அடிப்பினம். அவர் அங்கே போய் இங்கே எல்லாம் செய்வார். மற்றது அதோடு ஓயல் வகுப்புகளும் இலவசமாக இரவு இத்தனை மணிக்கு பாதுகாப்பு இல்லை, நாங்கள் எந்த பயமும் இல்லாமல் பொம்பளை பிள்ளைகளோ ஆம்பளை பிள்ளைகள் போய் படிக்க வகுப்பு கொடுத்து அவரும் அதையும் கவனித்து கொண்டு வருகிறார். மற்றது கனகன மக்களுக்கு எல்லாம் வீடுகளில் போய் நின்று பார்த்து கொண்டு எல்லா சகல உதவிகளும் அர்ப்பணித்து இவரை மாதிரி ஒரு கிராம சேவருக்கு நாங்கள் கிடைத்தா நாங்கள் இப்பவும் சொல்லுவோம், ஒரு தெய்வம் மாதிரி எங்களுக்கு கிடைச்சிருக்கிறார். எங்களை கிராமத்துக்கு என்ன இருக்க வேணும் என்று எங்களுக்கு ஆசையாக இருக்கிறது. இவ்வளோ கிராம சேவையாளர்கள் இருந்தும் இப்படி ஒரு உதவியை எங்களுக்கு அர்ப்பணிக்கவில்லை. மற்றது மாணவர்கள் எத்தனையோ பேர் ஸ்கூல்களுக்கு 9ஆம் ஆண்டு 10ஆம் ஆண்டு இல்லை பள்ளிக்கூடம் போகாமல் கள்ள முளைச்சு அப்படி வீடு வழியே நிற்கிறவ. மற்றது கொஞ்சம் கல்வி குறைஞ்ச மாணவர்களை போய் வீடு வீடாக பார்த்து யார் படிக்கணும், வாங்கன் படிக்கிறானோ அவ படிக்கணுமோ, இந்த பிள்ளை வசதி இல்லாமல் இருக்குது படிக்கன்னு போய் தான் வீடு சரி போய் மிகவும் கஷ்டப்பட்டு அந்த மாணவர்களை கூட்டி வந்து கல்வியை கற்பிக்கிறதுக்கு அவர் ஒழுங்கு செய்து ஒழுங்கொண்டு அமைத்து அதுக்கு கல்விகள் கற்றுக்கொண்டு வருகிறார்கள் மாணவர்கள்.
போலாம் இருக்காளே.
அனைவருக்கும் மதிய நேர வணக்கம். அதாவது உங்களோட ஒளி விழாவுண்ட இந்த நாள் நிகழ்வுல சிறுவர்களுக்காண்டி, அதுவும் மாணவ செல்வங்களுக்காண்டி ஒரு சிறிய ஒரு மஜிக் ப்ரோக்ராம மலரும் மூளாய் தலைவர் அவர்கள் வேண்டுதலுக்கு இணங்க நான் ஆமோதித்திருந்தேன். அதாவது எங்களோட ஊர்ல இருக்கிற அயல் தனியார் கல்வி நிறுவனத்துல நான் இந்த ஆசிரியர் தினத்துக்கு சிறிய ஒரு ஆசிரியர் நிகழ்ச்சியில ஒரு சிறிய மஜிக் ஷோ செய்த நான் அதை கேள்விப்பட்டுட்டு தலைவர் அவர்கள் என்ன கேட்டார், இப்படி சிறுவர்களுக்காண்டி சின்ன ஒரு மஜிக் ப்ரோக்ராம் ஒன்று செய்வீங்களா, செய்கிறீங்களா, நான் உங்களுக்கு என்ன உதவி தேவை, ஏதாவது பொருட்கள் தேவையா, என்ன தேவைன்னு சொல்லி கேட்டார். நான் அதுக்கு நாங்கள் ஆமோதித்திருந்தேன். அப்ப நீங்கள் இந்த மஜிக் ஷோவை, அதாவது நாங்கள் எங்கண்ட மூதாதையர் அல்லது எங்கண்ட வயசானாக்கள் சொல்றது கண்கட்டி வித்தைன்னு சொல்றது. அந்த கண்கட்டி வித்தை பிடிபட்டுடும் ஒப்பண்டா மரத்துக்கு மேலே ஏறி நின்று பார்த்தா அல்லது பின்னுக்கு நின்று பார்த்தா அந்த கண்கட்டி வித்தை பிடிபட்டுடும் தெரியும். அவர் ஒருத்தர கண்ணையும் கட்டையிலான்னு பழைய நாளையில சொல்லுவார். அதுவும் நானும் நம்பி இருந்தேன். அதே போலதான் நான் இப்ப பெற்றார்களுக்கும் நிறுவனக்காரருக்கும் சொன்னது, நீங்கள் எனக்கு பின்னுக்கு ஒருத்தரும் வரக்கூடாது, முன்னுக்கு நிக்கலாம், தாராளம் முன்னுக்கு இருக்கிறாங்களே தானே சபையில காட்ட போறேன். சரி, இந்த முதலாவது சோ என்னன்னு சொன்னா ஒரு ஒரு பிளாஸ்டிக் குழாய்க்குள்ள ஒரு நூல் ஒன்றை விட்டு இருக்கிறார் பாருங்க, ஒரு முழு நூல். இந்த நூலை ரெண்டா வெட்ட போறோம். வெட்டி போட்டு அந்த நூலை பொருத்தி காட்ட போறோம். துப்பல் இல்லாமல், கம் இல்லாமல், தைக்காமல் பொருத்தி காட்ட போறோம். கதைக்கிற விளங்குதா? இங்க ரெண்டு பேரும் எழுப்பி வாங்க, வாங்க, டைம் இல்லை, வாங்க. உங்களை ஒன்றும் செய்யா இழுத்து பாருங்க, இது வட்டி கிடக்க பாருங்க. இந்த ரப்பர் எப்படி, இந்த அங்க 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 பாருங்க, அங்க பார்த்து கொண்டு இந்த ரப்பர் எப்படியும், இது இந்த ரப்பர் எப்படியும் இழும் பார்ப்போம். வருதா இல்லையா? அப்ப வெட்டு படையில நூலை இழு பார்ப்போம். நான் சொல்ல மாட்டேன். வருதா? நூல் இழு, கை கை இழு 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 இழு. ரைட், அவ்வளோ. நீ இங்க வர, இங்க நூலை இழு, இதை கை கை. ஏன் நான் இதை பிடிக்கிறேன்னா இது வெளியில வந்துட்டு இருந்தா இதுக்குள்ளால நுழைக்கிறது கஷ்டம். விளங்குதா? ஓகே, ஒரு ஆள் நில்லுங்க, ஒரு ஆள் போயிடும். நீங்க நில்லுங்க. நான் இதை ரெண்டா மடிச்சு போட்டு இந்த தம்பியை கொண்டு கத்திரிக்கோலால் வெட்ட போறேன். என்ன செய்ய போறேன்? கத்திரிக்கோலால வெட்ட போறேன். விளங்குதா? ரொம்ப இதுக்குள்ளால நான் கையோட்டி இழுத்து பார்க்கிறேன், ஒன்றும் இல்லை. வெட்டு வெட்டு உருகி வெட்டு. ஓகே, வெட்டியாச்சு. இனி பாருங்க, அந்த நூலை ஒட்ட போறோம். இனி நீங்க கத்திரிக்கோளோட போயிருங்க, நான் கூப்பிடுறேன், உங்களை வடிவா பாருங்க.
வெட்டின ரெண்டு துண்டு. ஓமா இல்லையா? வெட்டின ரெண்டு துண்டு. ஓகே, முதலாவது ஷோ உங்களுக்கு முடிச்சுது. நன்றி, நன்றி.
எங்களை மூளாய் கிராமத்தின் கிராம உத்தியோகத்தர்கள் அவசரமாக பிரதேச செயலகத்துக்கு செல்ல வேண்டி இருப்பதால் இப்போ நாங்கள் மாணவர்களுக்கான பரிசு பொருட்களை ஒரு ரெண்டு மூன்று பேருக்கு கொடுத்துட்டு நாங்கள் அவரை மிகவும் கிரியா விட போகிறோம். அதுக்கிடையில் எங்களோட டிட்வால் புயலில் வந்த பேரிடரில் மிகவும் கஷ்டப்பட்டு மூளை பொன்னாலை ஏரியாவில் எங்களோட மலரும் மூளை அமைப்போட அமைப்பும் வேலை செய்தது. அதோட கிராம உத்தியோகத்தர் இரவு 11 மணி 11:30க்கு மழைக்கு நனைஞ்சு நனைஞ்சு திரிஞ்சதை நாங்களே கண்ணால் கண்டிருக்கிறோம். நீங்களும் இதில் நிறைய பேர் கண்டிருப்பீங்க. அவர் இந்த மழைக்கு பேரிடரில் ரெண்டு ஏரியா வேலை செய்து அவர்கிட்ட இதை பாராட்டி அவருக்கான ஒரு சின்ன கௌரவிப்பொண்டை மலரும் மூளை அபிவிருத்தி அமையம் சார்பில் புலம்பெயர் நாட்டில் உள்ள சேனா ஸ்ரீதரன் அண்ணன் அவர்கள் ஜெயராஜ் அண்ணன் ஊடாக இந்த கிறிஸ்மஸ் கொண்டாட்டத்தை உங்களுக்கு ஒழுங்கு செய்திருக்கோம். அந்த கிறிஸ்மஸ் கொண்டாட்டத்தில் வச்சு எங்களோட கிராம சேவையாளர், மற்ற பொது சுகாதார பரிசோதகர், மற்றது குடும்ப நல உத்தியோகத்தர் எல்லாருக்கும் செய்ய சொல்லியிருந்தவர். அவையால் வேறு வேலைப்பளு காரணமாக வரவில்லை. இப்போது நாங்கள் எங்களோட கிராம சேவையாளருக்கு ஒரு கௌரவிப்பொண்டை நாங்கள் இப்போது வழங்க போகிறோம். இது புலம்பெயர் நாட்டில் சேனா ஸ்ரீ அண்ணன் என்ற சார்பாக ஜெயராஜ் அண்ணன் இப்போது பொன்னாடை பூத்து கௌரவிப்பார். தினேஷ் மாஸ்டர் அவர்கள் தருவார். இவருக்கான நினைவு பரிசில் அமையத்தின் தலைவி, செயலாளர் மற்றும் பொருளாளர், நிர்வாக உறுப்பினர்கள் எல்லாரும் சேர்ந்து இப்போது அவருக்கான நினைவு பரிசு ஒன்றை வழங்கும்.
உண்மையிலே இந்த அனர்த்த காலத்தில் கிராம மட்டத்தில் வேலை செய்கின்ற கிராம உத்தியோகத்தர்கள் பெரும் சிரமப்பட்டு கொண்டிருக்கின்றோம். எங்களுக்கு என்ன செய்யறன்னு தெரியாத சூழ்நிலையில தற்போது மன உளைச்சலுக்கு உள்ளாகி கொண்டிருக்கிற நேரத்தில் இந்த மலரும் மூளாய் அபிவிருத்தி அமையம் எங்களுக்கு இந்த ஒரு ஊக்குவிப்பை தந்தது உண்மையிலேயே மனமார்ந்த நன்றி. உங்களுக்கு தெரியும், இந்த வருடம் அனர்த்த காலம்தான். எங்களுக்கு கடந்த காலத்தை விட அனர்த்த செயற்பாடுகள் குறைவாக இருந்தாலும் இந்த அனர்த்த உதவித்தொகைகள் அதிக அளவில் வழங்கப்படுவதால் எங்களால் ஏற்கனவே கடந்த காலங்களில் வழங்கப்பட்ட தரவுகளே நாங்கள் வழங்கியிருந்தோம். தற்போதைய உதவித்தொகை அதிகரித்தபடியால் மக்கள் மத்தியில் அனைத்து குடும்பங்களுக்கும் இந்த உதவித்தொகை பாதி வழங்கப்பட வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை விடப்பட்டு கொண்டே இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் நாங்கள் இந்த அனர்த்த காலங்களில் அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட முழு மக்களுக்கும் வழங்குவதற்குரிய ஏற்பாடு எங்களோட பிரதேசத்தில் உண்மையிலே இல்லை. கடந்த காலங்களில் உங்களுக்கு தெரியும், யாழ்ப்பாணத்தில் பாதிப்பு இல்லை என்று சொல்லி ஒரு செய்தி ஒன்று பரவி இருந்தது. அந்த நிலையில தான் நாங்களும் எவ்வாறு பாதிப்புகளை காட்டுவதென்ற யோசனையில் இருந்த நாங்கள். ஆனால் தற்போது வேறு மாவட்டங்கள், அதாவது மிகவும் பாதிப்படைந்த மாவட்டங்களுக்கு வழங்கப்படுகின்ற உதவித்தொகை இங்கே யாழ் மாவட்டத்துக்கும் கிடைத்து கொண்டிருப்பதால் நாங்கள் குறிப்பிட்ட நாட்களில் தான் முதற்கட்டத்தில் அனுப்பியிருந்த நாங்கள். ஆனால் நாங்கள் அடுத்த ரெண்டாம் கட்டமும் நாங்கள் அனுப்பியிருந்த நாங்கள். ஆனால் மூன்றாம் கட்டம் நாலாம் கட்டம் என்று சொல்லி ஒவ்வொருத்தரும் வருகை தந்துட்டு. ஆனால் எங்களால் வழங்க முடியாத சூழல் இருக்கின்றது. அதுக்கு சில புலம்பெயர் உறவுகளும் இந்த மலர்மூல அபிவிருத்தி அமையம் ஊடாக தொடர்ச்சியான உதவிகளை வழங்கியிருந்தார்கள். அதுக்கு நான் உண்மையில் நன்றி கடன் பட்டவனாக இருக்கிறேன். அனர்த்த காலத்தில் இந்த உணவுப் பொதிகளை வழங்குவதில் இருந்து, நுழம்புகளை வழங்குவதில் இருந்து பல்வேறுபட்ட செயற்பாடுகளை இந்த மலர்மூல அபிவிருத்தி நிலையம் நேரடியாக சென்று உதவிகளை வழங்கினபடியால் எங்களுக்கு அந்த ஒரு எங்களோட தேவைப்பாடு, அதாவது எங்களோட தேவைப்பாடு இல்லை, எங்களுக்கு ஒரு சும்மா குறைஞ்ச மாதிரியான செயற்பாடுகளில் ஈடுபட்டிருந்ததுக்கு நான் உண்மையில் இந்த மலர்மூலாய் அபிவிருத்தி அமையத்துக்கு நான் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். மக்களுக்கு உண்மையிலே ஒரு தெளிவான ஒரு விளக்கம் உண்மையிலே தேவையா இருக்கிறது. எங்களுக்கு முழு பேருக்கும் கொடுக்க வேணும், அந்த கொரோனா காலத்தை போல அனைவருக்கும் ஒரே உதவித்தொகை வழங்க வேணும் என்ற செயற்பாடு இருந்தால் நல்ல மன்றத்தை தான் நாங்கள் இப்போ வரைக்கும் கோரிக்கை விடுத்து கொண்டிருக்கின்றோம். ஆனாலும் ஏற்கனவே பாதிக்கப்பட்ட அன்று கொடுக்கப்பட்ட ஆட்களுக்கு தான் கொடுக்க சொல்லி வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. இப்போ பாடசாலை உபகரணங்களாக இருக்கலாம், எல்லாமே பாதிக்கப்பட்ட ஆட்களுக்கு தான் வழங்க சொல்லி. ஆனால் நாங்களும் அதுக்கு மேலதிகமாக உண்மையில பாதிக்கப்பட்ட ஆட்கள் விவரத்தை சேகரிக்கிறோம். அதற்கும் எங்களுக்கு கூடிய சீக்கிரத்தில் அனுமதி கிடைச்சால் அந்த மாணவர்களுக்கும் நாங்கள் அந்த உதவித்தொகைகளை பெற்றுக் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். எனவே எல்லாமே இனி வரும் காலங்களில் தான் அதில் முடிவெடுக்கப்படும். மீண்டும் மீண்டும் இந்த கௌரவிப்பை வழங்கியமைக்கு நான் மனமார்ந்த நன்றி. மற்ற முக்கியமாக ஸ்ரீதரன் அண்ணா அவர் ஏற்கனவே பல்வேறுபட்ட சேவைகளை செய்து வருகின்றார். கல்வி தொடர்பாகவும் அவர் நீண்ட காலமாக செய்து வருகின்றார் ஜெயராஜன் ஊடாக. ஆனால் இந்த இடத்துல இந்த மாணவ செல்வங்களுக்கு இந்த கிறிஸ்துமஸ் தினத்தை முன்னிட்டு இந்த பரிசில்கள் வழங்குவதையும் எங்களையும் கௌரவிச்சதுக்கு அவர் நீண்ட ஆயுளோட தொடர்ச்சியான சேவைகளை செய்ய வேண்டும். அதே போல இந்த மலர்மூல அபிவிருத்தி அமையத்தின் உறுப்பினர்கள் சேவை நோக்கோடு செயற்பட்டு வருகின்றார்கள். இவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தையும் நிதி பலத்தையும் ஆண்டவன் வழங்க வேண்டும் என கூறி.
சபீசன். ஆரணி, தரணிகா, அடுத்த.